பெரியாருங்கிறது ஒரு ஒரு மாய பிம்பம், கருணாநிதி கட்டமைச்ச மாய பிம்பம். கருணாநிதியே பெரியாரை கழுவி ஊத்துனது சட்டசபையில் முதற்கொண்டு எல்லாருமே பேசிட்டாங்க, ஒரு விஷயத்த சொல்லிட்டாங்க. அப்போ அண்ணா பேரில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்ன்ட்டு இவர் ஒன்று ஆரம்பிச்சதுனால அண்ணாவுடைய ரோலே தூர தூக்கிட்டு போயிடுறாங்க. இப்போ இவங்களுக்கு ஐக்கான் தேவைப்பட்டதுனால பழைய திட்டுன சித்தப்ப இங்கே கருணாநிதியை கொண்டாந்து வச்சிருவோண்டான்னு சொல்லிட்டு கர சி நம்ம பெரியாரை கொண்டாந்து அங்கங்கே சிலை வைக்கிறதுக்குன்னே ஒரு டிபார்ட்மெண்ட்டே வச்சு பப்ளிக் பிளேஸெல்லாம் அஞ்சஞ்சு சென்ட் ஒவ்வொரு கலெக்டருக்கும் சர்க்குலேட் பண்ணி சிட்டிகளெல்லாம் வச்சாங்க. இது எல்லாரும் விரும்புகிறாங்களா விரும்பலையா அப்படிங்கிறது அது இப்போ தான் புரியுது. அந்த இதில் ஏன் வச்சானுங்கிறது வந்து அது குறிப்பாக கோயில்களுக்கு முன்னால் வைக்கிறதுக்கு இப்போ ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. பப்ளிக் பிளேஸ்னால் பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் வச்சா நாலு காக்கா உட்காந்துருந்து பேண்டுட்டு போயிடும் அப்படின்ட்டு எல்லாம். இது என்னடான்னா கோயில் முன்னால் வைக்கும்போது தான் இவன் என்ன சொன்னார் அப்படின்னு பார்த்தோம்னா தான் அதில் தான் பிரச்சனை. அது மாதிரி பெரியாருங்க மாய பிம்பத்தை யாரும் டச் பண்ணால் நம்மளை உள்ள தூக்கி போட்டுருவாங்களோ எல்லாருக்கும் ஒரு பயத்தை வந்து இவங்க கிரியேட் பண்ணிட்டாங்க.